பிரதமர் மோதியின் பிறந்த நாளையொட்டி கற்பனை தோற்றத்தில் மன்னார்குடி ராஜகோபாலசாமி கோவில் யானை செங்கமலம் அருகே பிரதமர் மோடி இருப்பது போல ஓவியம் வரைந்துள்ளார் வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியைச் சேர்ந்த ஓவிய ஆசிரியர் ராஜேஷ். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
ஓவியக்கலை என்பது மனித வரலாற்றின் பழமையான கலை வடிவங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஓவியக்கலையும் ஒன்று. இயற்கையின் அழகு, மனிதனின் சிந்தனை, உணர்ச்சியின் வெளிப்பாடு, வாழ்க்கை சூழ்நிலை ஆகியவற்றை நிறங்களின் மூலம் வெளிப்படுத்தும் திறமையே ஓவியமாக இருந்து வருகிறது. மனித நாகரிகத்தின் வளர்ச்சியை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய சான்றாகவும் ஓவியங்கள் திகழ்ந்து வருகிறது. குகை ஓவியங்கள் தொடங்கி இன்றைய நவீன ஓவியங்கள் வரை மனிதர் வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கமாக ஓவியக்கலை இருந்து வருகிறது. இப்படி சிறப்பு வாய்ந்த ஓவியக்கலை பலரின் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. ஓவியக்கலையில் சிறந்து விளங்கி வரும் வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியைச் சேர்ந்த ஓவிய ஆசிரியர் ராஜேஷ் தன்னுடைய ஓவிய திறமையால் கவிஞர்கள், நாட்டின் தலைவர்களின் உருவங்களை வரைந்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் இவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டை வல்லரசாக மாற்றும் நவீன திட்டங்களால் ஈர்க்கப்பட்டு பாரத பிரதமரின் பிறந்த நாளில் அவருடைய உருவத்தை செங்கமலம் யானையின் அருகில் இருப்பதை போன்று ஓவியம் வரைந்துள்ளார். இதன் மூலம் பிரதமரின் சாதனைகளை மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த இருப்பதாகவும் அவர் கூறினார்.
பாரத பிரதமர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வரைந்த இந்த ஓவியம், அது பாரத பிரதமரின் பல்வேறு திட்டங்கள் வாயிலாக இந்தியா இன்று உலக அளவில் வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கிறது. மேலும் ஆஹ் இவர்களுடைய திட்டங்கள் யாவும் நவீன பாணியாகவும் விவசாயம் சார்பாகவும் மாணவ செல்வங்களுக்கும் பல்வேறு திட்டங்கள் ஆஹ் மிக அதிக அளவில் இந்த பத்தாண்டுகளில் இவர்களுடைய ஆட்சியில் நடந்துள்ளது. எனவே அதை சிறப்பிக்கும் விதமாகவும் ஆஹ் இந்த ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். இந்த ஓவியமானது ஆஹ் என்னவென்றால், இதன் சிறப்பு, தாங்கள் பார்க்கின்ற இந்த ஓவியத்தில் ஆஹ் இருக்கும் யானையின் பெயர் செங்கமலம். இது திருவாரூர் திருவாரூர் மாவட்டம் ஆஹ் மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சுவாமி கோவிலில் ஆஹ் இருக்கின்ற ஆஹ் யானை. இந்த யானையின் சிறப்பு என்னவென்றால், இது பாப்கட் பாப்கட் செங்கமலம் என்று அனைவரும் செல்லமாக அழைப்பார்கள். ஆஹ் புகழ்பெற்ற இந்த யானையின் அருகில் நமது பிரதமர் அருகில் இருப்பது போன்று ஒரு கற்பனையான தோற்றத்தில் நான் வரைந்துள்ளேன். அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு என்னால் இந்த ஒரு வரைந்த ஓவியம் ஆஹ் மேலும் ஆஹ் பல்வேறு மாணவ செல்வங்களுக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
Happy birthday Modi தாத்தா.
ஆகாஷ்வாணி மற்றும் டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.